ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. நாளைக்கு குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுத போகிற எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கவனமாக எழுதுங்க. எக்ஸாம் ஹாலுக்கு எல்லாமே எயிட் டு எயிட் தேர்ட்டிக்குள்ளே போயிடுங்க. காலையில் டிஃபன் வந்து கம்பல்சரி சாப்பிட்ருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட த்ரீ ஹவர்ஸ் கிட்ட நம்ம எக்ஸாம் வந்து ஹேண்டில் பண்ணோம். Nine thirty to twelve thirty வரைக்கும் எக்ஸாம் இருக்கும். O M R ஷீட்டில் வந்து கவனமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும், ஓகேங்களா? இப்போது இரநூறு கொஷினுக்குமே வந்து hundred question Tamil, seventy five G K, twenty five maths, ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கொஷினுக்கு வந்து பதில் அளிக்கும் பொழுது ஒவ்வொரு கொஷினுக்குமே நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு முறை கொஷின் படித்து ஆன்சர் கரெக்டுன்னு தெரிஞ்ச பிறகு நீங்கள் O M R ஷீட்டில் வந்து ஷேட் பண்ணணும், ஓகேங்களா? பிளாக் பென்னு தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு த்ரீ வந்து த்ரீ பென்னாவது எடுத்துகிட்டு போங்க, ஓகேங்களா? பதட்டத்தில் வந்து ஏற்கனவே வந்து எடுத்துகிட்டு போன யூஸ் பண்ணுற பேனா, அதாவது டெஸ்ட்டுக்கு நிறைய அட்டன் பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா, அந்த பேனா வச்சுக்கோங்க. புதுசாக இருக்கிற பேனா வேண்டாம். புதுசாக இருக்க பென்னு வேணால் ஒன்று அடிஷ்னலாக வச்சுக்கோங்க. ஆனால் ஏற்கனவே யூஸ் பண்ண பேனா இருந்தால் ரொம்ப நல்லது. லாஸ்ட் டைமில் வந்து நமக்கு வந்து ஷேட் பண்ணாமல் போனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒன்றுலேருந்து ஒரு மூணு பென் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. சப்போஸ் யாரும் இல்லைன்னு கேட்டால் கூட அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு மினிமம் ரெண்டு பென் தேவைப்படும். நீங்கள் ஒன்று எக்ஸ்ட்ராவே எதுக்கும் வச்சுக்கோங்க. காலையில் வந்து ஒரு எயிட் டு எயிட் தேர்ட்டிக்குள்ளே நீங்கள் எக்ஸாம் ஹால் போயிடுங்க. நைன்குள்ளே நீங்கள் அந்த ஹாலுக்கு கூப்பிடுவாங்க, ஓகேங்களா? எக்ஸாம் சென்டருக்கு eight to eight thirty, nine o'clock உள்ளே போனீங்கன்னா நைன் தேர்ட்டிக்கெலாம் வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிடும், ஓகேங்களா? நைன் டு நைன் தேர்ட்டிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா O M R sheet கொடுக்குறது, அதுக்கப்புறம் கொஷின் பேப்பர் கொடுக்குறது, எல்லா ப்ராசஸுமே கொடுத்து நைன் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணி டுவெல் தேர்ட்டிக்குள்ளே எக்ஸாம் இருக்கும். எல்லாருமே வந்து இரநூறு கொஷினுக்குமே விடையளிங்க, ஓகேங்களா? எதுவுமே ஸ்கிப் பண்ணாதீங்க, கவனமாக விடையளிங்க. தமிழ் வந்து கொஞ்சம் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. ஏன்னா தமிழ் தான் வந்து நம்ம நல்லா படிச்சிட்டோம் அப்படின்னு தோணும். ஆனாலுமே தமிழ் வந்து நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும். தமிழுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய கொஷின்லாம் ஒன்றுக்கு ரெண்டு முறை வந்து நீங்கள் நல்லா யோசித்து பார்த்து பதிலளிங்க. ஜிகே வந்து கண்டிப்பாக நம்ம எக்ஸாம் ஹாலில் ஞாபகம் வரும். ஏன்னா தமிழாவது பாரதியார், பாரதி அப்படி அது போல் வந்து கவிமணி, நிறைய கவிஞர்கள் இருக்கிறதுனால கன்ஃபியூசன் ஆகும். ஜிகே வந்து நீங்கள் அதை ஏற்கனவே படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் வரத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. மேக்ஸுமே வந்து ஃபார்முலா ரிலேட்டடாக இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு முறை ரிவிஷன் பண்ணிக்கோங்க. எதெல்லாம் மறக்கும்னு தோணுதோ அதெல்லாம் வந்து நைட்டுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு ரிவிஷன் பண்ணிவிடுங்க. மார்னிங் வந்து நீங்கள் மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க, ஓகேங்களா? லாஸ்ட் டைம் நீங்கள் பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா நீங்கள் ஃபார்முலாஸ் மட்டும் பாருங்கள், வேறு எதுவுமே பார்க்காதீங்க. நைட்டுக்குள்ளே டென்னுக்குள்ளேயே நீங்கள் முடிச்சிடுங்க. நைட்டு நல்லா தூங்குங்க. தூங்கி காலையிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக போங்க. உங்களுக்கு பிடிச்ச கோவிலுக்கு போங்க. கோவில் போயிட்டு வணங்கிட்டு நீங்கள் ஹால் டிக்கெட்டு, பென்னு, அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான திங்ஸு, வாட்டர் பாட்டில், இது போல் இருக்கிற எல்லா திங்ஸுமே வந்து பேக் வந்து நைட்டே கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருங்க. காலையில் பதட்டத்தில் மறந்துடுவீங்க. இல்லை நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் இருக்கிறவங்களாம் நீங்கள் நைட்லேயே பேக் பண்ணி வச்சிடணும், ஓகேங்களா?
அவ்வளோதாங்க. நீங்கள் தேர்வு நல்லா எழுதுங்க, ஓகேங்களா? அது போல் வந்து ஏபிசிடி நாலு ஆப்ஷனில் வந்து நீங்கள் பதட்டத்தில் சப்போஸ் நீங்கள் வந்து பி ஆப்ஷன் குறிச்சிட்டிங்க, ஆனால் அப்புறமா குறிச்ச பிறகு தான் தெரியுது ஏ ஆப்ஷன் ரைட்டுன்னு சொல்லிட்டு அப்படின்ற கொஷினுக்குலாம் நீங்கள் விட்டுடுங்க. நீங்கள் ரெண்டு அதை அழித்து இன்னொரு வாட்டி நீங்கள் ஏ குறிச்சிங்கன்னா கூட அந்த கொஷினுக்கு ஆன்ஸ் நமக்கு மார்க் கொடுக்க மாட்டாங்க, ஓகேங்களா? அதேமாரி ஒயிட்னர் யூஸ் பண்ணாதீங்க. மேக்ஸிமம் ஒயிட்னர் யூஸ் பண்ணுறதை தவிருங்க. எக்ஸாம் முடிச்சுட்டு இரநூறு கொஷினுமே வந்து ஓஎம்ஆர் ஷீட்டில் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஏ எத்தனை, பி எத்தனை, சி எத்தனை, டி எத்தனைன்னு கவுண்ட் பண்ணி போட சொல்லுவாங்க. அதை வந்து கவுண்ட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து உங்களோட சைன் இருக்கணும், கைரேகை இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அறை கண்காணிப்பாளர் இருப்பாருங்க இல்லைங்களா, அதான் சூப்பர்வைசர், அவரோட சைனும் இருக்கணும். லாஸ்ட் டைம் எக்ஸாம் எழுதுனவங்கள பாதி பேர் வந்து சூப்பர்வைசரில் சைன் வாங்காமே விட்டுட்டாங்க. பாதி பேர்னா இப்போ ஒரு எக்ஸாம் ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது முப்பது பேர் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் அதுபடிலாம் வந்து ஒரு சில சென்டர்லாம் வந்து சைனே கூட போடாமல் விட்டுட்டாங்க. நீங்கள் அவங்க போட மறந்துட்டா கூட நீங்கள் வந்து கேட்டு நீங்கள் சைன் வாங்கிக்கிங்க. அவங்க அது ஒரு இஷ்யூவாக பின்னாடி வரக்கூடாது, ஓகேங்களா? எக்ஸாம் பாஸ் பண்ண பிறகு நம்ம போய் தேடி கண்டுபிடிக்க முடியாது, அவங்க எங்கே இருக்காங்க, சைன் வேணுன்றதெல்லாம் வந்து நம்மளால் தேடி கண்டுபிடிக்க முடியாது. உங்கள் சைனு, கைரேகை, சூப்பர்வைசரோட சைன், ஓகேங்களா? இதெல்லாம் வந்து இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. ஓஎம்ஆர் ஷீட் வந்து மிஸ்டேக் பண்ணாமல் நீங்கள் பண்ணணும், ஓகேங்களா? மிஸ்டேக் பண்ணாமல் பண்ணுறது தான் வந்து நல்லது முடிஞ்ச வரைக்கும். அவ்வளோதாங்க. வேறு எதனா டீட்டெயில் இருந்தால், டவுட் இருந்தால் நீங்கள் நல்லா கேட்டு தெரிய தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு நல்லா ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஓஎம்ஆர் ஷீட் பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஓஎம்ஆர் ஷீட்டில் இதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் நிறைய டெஸ்ட்டு போட்டிருப்பீங்க, நிறைய டெஸ்ட்டு வந்து நீங்கள் ஓஎம்ஆரில் தான் அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா நிறைய பேர் நீங்கள் வந்து சென்டர் போய் படிச்சிருக்கலாம். வீட்டில் இருந்து படிக்கிறவங்களும் நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டு நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு டென் டெஸ்ட்டாவது நீங்கள் போட்டு பார்த்து பார்த்துருக்கணும். ஓஎம்ஆரை புதுசாக அங்கே போய் பார்க்காதீங்க. ஏற்கனவே இருக்கிறத டவுன்லோட் பண்ணி என்ன ப்ரொசீஜர்னு வீட்டிலேயே கூட சும்மா சாம்பிள் மாதிரி நீங்கள் போட்டு பார்த்துருக்கணும். அதுதான் நல்லது, ஓகேங்களா? தேர்வு வந்து நல்லா எழுதுங்க. இந்த எக்ஸாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் வாங்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இது முடிஞ்ச பிறகு group two, group two A exam வருது. அதுவுமே வந்து இது ஒரு பேசிக்காக இருக்கும் ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுதுறதுக்கு. ஏன்னா சிலபஸ் எல்லாம் இது ஓரியன்டாக இருக்கும். அடுத்து வந்து நம்ம குரூப் டூ டூ ஏக்கு கான்சன்ட்ரேட் பண்ணி நம்ம வீடியோஸ் வரும், தொடர்ந்து பாருங்கள். என்னை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே, அதாவது அனைவருக்குமே, குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதுகிற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.